பெருமக்களே, சுபுவுடைய தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தபாரக் வ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே நம்மை படைத்திருக்கிறான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழக்கூடிய வாழ்க்கை யாரின் மூலமாக இந்த உலகத்திலே நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய நியமத்துகளின் மூலமாக இந்த உலகத்திலே நம்மளுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நியமத்தின் மூலமாக இந்த உலகத்தில் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய நியமத்து எல்லாமே நம்மளுடைய கையிலே கொடுக்கப்பட்டு விட்டதா என்றால் நம்மளுடைய கையிலே கொடுக்கப்படவில்லை. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நியமத்து நம்மளுடைய தலைக்கு மேலே, நம்மளுடைய உடம்புடைய இரண்டு பக்கங்களிலே, நம்மளுடைய கால்களுக்கு கீழே எண்ணிலடங்காமல் கிடக்குகிறது. நம்மளுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்குகிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நியமத்து என்ன செய்கின்றது, கிடைக்குகிறது. அன்பிற்குரியவர்களே, உலகத்தில் நாம் நன்றாக பார்க்கலாம். அதாவது ஒரு தகப்பன் பெற்ற பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பார்கள், பெண் பிள்ளைகள் கஷ்டப்படுவார்கள். பெண் பிள்ளைகள் சந்தோஷப்படுவார்கள், ஆண் பிள்ளைகள் கஷ்டப்படுவார்கள். அதே நேரத்திலே இன்னும் கொஞ்சம் உள்ள குர்ஆனுக்குள்ள போய் பார்த்தாங்கன்னா நல்லா பார்க்கலாம். அதாவது ஆண் பிள்ளைகளிலே கூட ஒரு சிலர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், ஒரு சிலர்கள் கஷ்டப்படுவார்கள். பெண் பிள்ளைகளிலே ஒரு சிலர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், ஒரு சிலர்கள் கஷ்டப்படுவார்கள். ஒரு சில குடும்பத்திலே பார்த்தால் தாய் தகப்பன் பெற்ற எல்லா பிள்ளைகளுமே சந்தோஷமாக இருப்பார்கள். அதே மாதிரி எடுத்தோம்னா உலக வாழ்க்கையிலே நிறைய வித்தியாசங்களை பார்க்கலாம். தகப்பன் ஈமான்தாரியாக இருப்பார், மகன் காஃபீராக இருப்பார். தகப்பன் சுன்னத்துவல் ஜமாத்தில் இருப்பார், மகன் என்ன செய்வார், தௌஹீதுடைய கொள்கையிலே இருப்பார். மகன் என்ன செய்வார், தொழுவார். தகப்பன் பள்ளிவாசலை திரும்பியே பார்க்க மாட்டார். அப்ப எல்லா நியமத்தும் நம்மளை சுத்தியே இருக்குதுங்க. ஆனால் எந்த நியமத்தை அல்லாஹ் எந்த நேரத்தில் கொடுப்பான் என்றால் நம்மளுடைய முயற்சிக்கு தக்கவாறு கொடுப்பான், நம்மளுடைய முயற்சிக்கு தக்கவாறு கொடுப்பான். ஆக அல்லாஹ் நியமத் நம்மளை உலகத்திலே படைத்து எல்லா வகையா எல்லா வகையான நியமத்தையும் நம்மளுடைய அருகாமையிலே வைத்திருந்தாலும் கூட அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் எந்த நியமத்தையாவது அடைய முடியுமாண்டா? அடையவே முடியாதுங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த நியமத்தை அடைந்தாலும் கூட அவைகளை அனுபவிக்க முடியுமானா அனுபவிக்க முடியாது. ஒரு சில குடும்பங்கள்ல பார்க்கலாம், அளவா சாப்பாடு ஆக்கியிருப்பாங்க. சாப்பிட போகும் நேரத்திலே விருந்தாளி வந்து விடுவார். அவர்களுடைய சாப்பாடு பின்தங்கும். அல்லது பட்டினியாக இருந்து கொண்டு நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிடுங்கன்னு விருந்தாளிக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சில குடும்பங்களிலே சாப்பிடுவதற்கே வசதி இருக்காது.
அந்த சாப்பாட்டு நேரம் வருகின்ற பொழுது அல்லாஹ் ஏதோ ஒரு வழியின் மூலமாக அற்புதமான ரிசுக்கை கொண்டாந்து அல்லாஹ் கையில கொடுப்பான். நம்மளை எதிர்பார்க்க மாட்டோம். அப்ப நியாமத்துகளை கொடுப்பது என்பது யாருடைய கையிலே இருக்குகிறது? ஏன் நான் இவ்வளவு சொல்றேன்டா, அல்லாஹ்வுடைய நியாமத்து என்பது எப்பொழுது கிடைக்கும், எப்பொழுது கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்னு யாருமே சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நல்லவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாமத்து உலகத்தில் அதிகமாக கிடைத்தே தீரும். ஒரே ஒரு விஷயம்ங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போய் ஏழு எட்டு ஆண்டு காலங்களுக்கு காலங்களுக்கு பின்னால் மக்கா வெற்றி அடையப்படுகிறது. மக்கா வெற்றி அடைஞ்ச எல்லாரும் மக்காவுக்கு வர்றாங்க. மதீனாவில இருந்து ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் வரல, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்து மக்காவை வெற்றி அடைந்தாங்க. பத்தாயிரம் பேர் மக்காவை வெற்றி அடைந்தார்கள். நாங்கள் தான் மக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பயந்து ஒளிந்து ஓடிக்கொண்டார்கள் ஓடிக்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்றிய உடனேயே எல்லாரும் என்ன நினைச்சாங்க? வந்த சகாபாக்களும் நினைச்சாங்க, அங்கே ஒளிந்திருக்கக்கூடியவரும் நினைச்சாங்க, மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, புடிச்சு வந்து வெட்டுங்க ரசூலுல்லாஹ் அறிவிப்பாங்கன்னு நினைச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை கைப்பற்றிய உடனேயே பெருமானார் சொன்னாங்க, யார் யாரெல்லாம் மக்காவில் இருக்குகிறார்களோ, இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவராக இருந்தாலும் சரி, நான் பொது மன்னிப்பு கொடுத்து விடுகிறேன். இதுதான் இஸ்லாமிய கொள்கை. யாரை யாரும் பழிவாங்கக்கூடிய கொள்கை இல்லை இஸ்லாத்தில். யாரை யாரும் பழி வாங்கக்கூடாது அப்படின்னு பொது மன்னிப்பு கொடுத்துட்டாங்க. மக்காவுக்கெல்லாம் வந்த பின்னால அபூபக்கர் சித்திக்க கொஞ்ச நேரம் காணாம, கொஞ்ச நேரம் அபூபக்கர் சித்திக்க காணோம். அபூபக்கர் சித்திக்கு எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிற பொழுது அபூபக்கர் சித்திக் என்ன செய்கின்றார்? ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு வயதான கிழவனை என்ன செய்கின்றார்? வயதான மனிதரை தன்னுடைய இரண்டு கைகளிலேயும் ஏந்தி நடத்தி கூட்டி வருகிறார். அபூபக்கரை காணாமல் நீங்க தேடுறாங்க. ஆனால் அபூபக்கர் சித்திக் ஒரு வயதான கிழவன், வயதான மனிதரை தன்னுடைய இரண்டு தோள் புஜங்களிலேயும் சாய்த்து அழைத்து வருகிறார். அவரை பார்த்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர்ட்ட கேட்கிறாங்க, யா அபாபக்கர், அந்த தக்கூலு அந்த தக்கூலு அன அஜீ அன அஜீஹு இலா ஹாதியில் பைத் இலா பைத்தி. அபூபக்கரே, எதற்காக நீங்கள் என்னிடத்தில் சொல்லாமல் போனீர்கள்? என்னிடத்தில் சொல்லி போயிருந்தீர்களே ஆனால் நானே வந்திருப்பேனே. இந்த வயதான மனிதரை எதற்காக கூட்டி வருகிறீர்கள் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக்கிடத்திலே என்ன செய்யறாங்க? கொஞ்சம் ஆனந்த கோவப்படுறாங்க. அந்த மனிதர் வந்தவுடனே என்ன செய்கின்றார் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையை பிடித்து பெருமானாருடைய கைக்கு மேல் தன் கையை வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்லி ஈமானை ஏற்றுக்கிறார். அந்த மனிதர் யார் சொல்லுங்கள்? அந்த மனிதர் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தகப்பனார். அபூபக்கர் இஸ்லாத்தை ஏற்று எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால்? கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின்னால். அந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக யாருக்கு ஈமான் கிடைக்கல? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தகப்பனாருக்கு ஈமான் கிடைக்கலங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பது எல்லாம் நினைக்குகிற நேரத்திலெல்லாம் கிடைக்காது. அதே நேரத்தில் நல்லவர்களுக்கு கிடைக்கும், கிடைக்காமல் போகாது. தான் ஈமான் கொண்டு இருபத்தோரு ஆண்டு காலங்களாக தகப்பனார் ஈமான் கொள்ளவில்லையே என்ற பயங்கரமான வருத்தம் அபூபக்கருக்கு. அல்லாஹ்விடத்தில் அழுது கொண்டே இருந்தார்கள். யா அல்லாஹ், எல்லாத்துக்கும் என்னென்ன பரிசையோ தர்ற, உலகத்தில் யாராரோ என்னென்னமோ கேட்கிறாங்க, நான் உன்னிடத்தில் எதையுமே கேட்கவில்லை, என் தகப்பனாருக்கு ஈமானை உன்னிடத்திலே கேட்குகிறேன். நான் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால், உன்னை சந்திப்பதற்கு முன்னால் என்ன செய்யணும்? என் தகப்பனாரை ஈமான்தாரியாக இந்த உலகத்தில் விட்டு விட்டு வர வேண்டும். அப்படி எனக்கு என் தகப்பன் முந்தினால் என் கண் பார்வையிலே என் தகப்பன் என்ன செய்ய வேண்டும்? ஈமான்தாரியாக உன்னிடத்திலே எனக்கு முன்னால் வந்து சேர வேண்டும் அப்படின்னு அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்துக் கொண்டே இருந்தார்கள். அன்பிற்குரிய அருமை பெருமக்கள், அல்லாஹ் சொல்றான், என்னிடத்திலே நீட்டப்பட்ட என் அடியார்களில் யார் என்னிடத்திலே கை நீட்டினாலும் சரி, அவருடைய கைகளை நான் வெறுங்கையாக அனுப்ப மாட்டேன், வெறுங்கையாக அனுப்பவே மாட்டேன். அவர்களுக்கு இந்த உலகத்தில் அவர்கள் கேட்டது நல்லதென்றால் கொடுப்பேன், இல்லை என்றால் கபூரிலே கொடுப்பேன், இல்லை என்றால் கியாமத்திலே கொடுப்பேன். ஆனால் அபூபக்கர் என்ன கேட்டாரு? தன்னுடைய தகப்பனுக்கு ஈமானை இருபத்தி ஒரு ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டே இருந்தார். அது எங்க தான் கிடைச்சிச்சு? மக்கா வெற்றி அடைந்த உடனே தான் அந்த ஈமான் கிடைத்தது. அன்பிற்குரிய அருமை பெருமக்கள், ஆகையினால அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய நியமத்து நம்மளை சுத்தி இருக்குதுங்க, நம்மளை சுத்தி இருக்குது. நமக்கு தலைக்கு மேலேயும் இருக்குகிறது, காலுக்கு கீழேயும் இருக்குகிறது. ஏன்னா நம்மளுடைய ரெண்டு புறங்களிலேயும், உடலுடைய ரெண்டு புறங்களிலேயும் இருக்குகிறது அன்பிற்குரியவர்களே. ஆனா அந்த நியமத்து எப்ப எந்த நேரத்திலே கிடைக்கும் என்று நமக்கு தெரியுமாண்டா? தெரியாது. கிடைத்த நியமத்தை நாம் அனுபவிக்க முடியுமாண்டா? அதுவும் யாருக்குத்தான் தெரியும்? அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும். ஆனால் ஒன்னே ஒன்று உண்மை, நல்லவர்கள் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்குகிறார்களோ அந்த நியமத்து உறுதியாக துனியாவில் கிடைக்கும்.
கிடைக்கும். அதை பார்க்காமல் என்ன செய்ய மாட்டார்கள், இறந்து போக மாட்டார்கள். அப்படியே கிடைக்காவிட்டாலும் கூட அன்பிற்குரியவர்களே, கிடைப்பதற்குண்டான அடையாளம் என்ன செய்துவிடும், உலகத்தில் கிடைத்துவிடும். உங்களுக்கு மறுமையில கிடைக்க போகுது, மஹ்ஷர்ல கிடைக்க போகுது, கபூர்ல கிடைக்க போகுது அப்படிங்கிறத மௌத்தாகுவதற்கு முன்னால் அல்லாஹுவினால் அறிவிக்கப்பட்டு விடுவோம். அன்பிற்குரிய அருமை பெருமக்களே, இதுதான் அல்லாஹ் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். ஏன்னா கெட்டவர்கள் என்ன கேட்டாலும் சரி, அல்லாஹ் கொடுத்தா அள்ளி கொடுப்பான், கொடுக்காட்டி ஒண்ணுமெல்லாம் ஆக்கி விட்டுருவான். கொடுத்ததை வந்து அவர்களால் பாதுகாக்க முடியுமா என்றால் ஒன்று அவங்க இருக்கும்போதே போயிடும். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய மூதாதை, அவருடைய பின்னோர்கள், அவருடைய சந்ததிகள் வீணாக்கி என்ன செய்வாங்க, ரோட்டில் நிற்பாங்க. எத்தனையோ பேர்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், காலையிலே நன்றாக இருப்பாய், இரவிலே நோயாளி ஆகி விடுவாய். காலையிலே பணக்காரனாக இருப்பாய், மாலையிலே என்ன செய்து விடுவாய், ஒன்றுமாகி விடுவாய். ஒருத்தர்கிட்ட வேலை, ஒரு நல்ல கோடீஸ்வரர்கிட்ட வேலை செய்வார். ஒரு சில காலங்கள் வருகிற பொழுது அந்த கோடீஸ்வரன் இருக்கிற வீட்டை கூட விற்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அந்த வேலை செஞ்சார் அல்லவா, அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவார். காரணம் அவரவருடைய செயல்பாடு தான். அவரவருடைய செயல்பாடுக்கு தகுந்தவாறு எல்லாம் என்ன செய்கிறான், தீர்ப்பு செய்கிறாங்க. ஆகையினால நல்லதை எண்ணுவோம், நல்லதை நினைப்போம், நல்லதை நடத்துவோம், நமக்கு நல்லதே நடக்கும். அதுதான் அபூபக்கர் சித்திக் போன்ற நல்லோர்களுக்கு நடந்தது. இதுதான் நல்லோர்களுடைய வாழ்க்கை வரலாறு. அன்பிற்குரியவர்களே, இந்த வழியிலே நடந்தால் இந்த நாளல்ல, நம் வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வசந்தம் நம்மளை தேடி வரும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அந்த நல்ல வாக்கியத்தை வல்லநாயன் ரப்புத்தாலா உங்களுக்கும் எனக்கும் இந்நாளல்ல என்னாலும் நிரந்தரமாக தந்த அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பவுனா சிகாரா வ ஸல்லி அலா நபி சய்யிதினா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.